ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து அணி பாவம்டா, ஏன் அவங்கள அப்படி அடிக்கிறீங்க, எனக்கு இந் இங்கிலாந்து அணியை பார்த்தாலே ரொம்ப பாவமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி எதிரான ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி இங்கிலாந்து தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் அதிரடி வீரர் கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. இங்கிலாந்து அணி பார்த்தா பாவமாக இருக்குன்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கிறிஸ் கெயில் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இப்போ இந்தியா வந்து இங்கிலாந்து எதிராக ரெண்டு டி டுவெண்ட்டி போட்டி தோத்துட்டு இருக்காங்க. அது வெற்றி குறித்து என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி இந்திய அணி பார்த்தா எனக்கு பெருமையாக இருக்குது, ஆனால் இங்கிலாந்து அணியை பார்த்தா ரொம்ப பாவமாக தான் இருக்குது. அவங்க போயிட்டு இந்தியாவில் மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா டி டுவெண்ட்டியில் இந்திய அணி ரொம்ப டாமினேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, இப்போது அதே போல் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் இங்கிலாந்து அணி பார்த்தா எனக்கு பாவமாக தான் இருக்குது. அவங்க இன்னும் கிரிக்கெட் மேன்மைப்படுத்தணும்னா கண்டிப்பாக ஸ்பின்னர்ஸ் நல்ல குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் உருவாக்கினா மட்டும்தான் இந்தியாவில் போய் வெற்றி பெற முடியும். ஏன்னா ஸ்பின்னர் கோட்டைன்னு சொல்லலாம் இந்திய அணி. அதனால் கண்டிப்பாக இங்கிலாந்து இன்னும் கிரிக்கெட்டை மேன்மைப்படுத்தணும். இதுக்கு மேலே இந்த சீரீஸு கட்டாயம் இந்தியா தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா ஸ்பின்னர்ஸ் குவாலிட்டி இருந்தால் மட்டும்தான் இந்தியாவில் வின் பண்ண முடியும். அவர் சொன்ன பாயிண்ட் ஒன்று ஓகே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட சரியான நல்ல குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. இங்கிலாந்து கிட்ட ஆடில் ரஷீத் மட்டும் தான் இருக்கார், மற்றபடி சொல்கிற அளவுக்கு போடுற அளவுக்கு யாரும் இல்லை. லிவிங்ஸ்டன் இருக்கார், அவரெல்லாம் ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னர் தான் சொல்லணும். அதனால் கண்டிப்பாக இந்திய இங்கிலாந்து அணியோட வீக்னஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு ஸ்பின்னு இருந்தால் கண்டிப்பாக போன போட்டி கூட ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் திலக் வர்மாவோட கிளாஸ் சொல்லி அவனுங்க என்ன அடி அடிச்சாருங்க, எழுபத்தி ரெண்டு ரன் அடிச்சாருங்க, சரியான அடி. அவரோட பின்னால் ஜெர்சி நம்பர் எழுபத்தி ரெண்டு, அவர் அடித்த நம்ம ரன்னு நேற்று எழுபத்தி ரெண்டு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல ஃபியூச்சர் நோக்கி போகுது. திலக் வர்மா ஏன்ப்பா இப்படி அடிக்கிறான்னு கேட்டால், அந்த இடத்துல விராட் கோலி இருந்த இடமா இப்போ அவர் ஒன்டாராக செம்மையாக விளையாடுறாராம். அது எப்படி சொல்கிறது, லாஜிக் நல்லா இருக்குது. பட் திலக் வர்மாவோட டேலண்ட்டே வேறங்க. என்ன அடி அடிச்சாருங்க. ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து ஸ்டெம்ப் லைனில் போடுறாரு, அத்த மணிக்கு பின்னால் ஸ்கொயரில் சிக்ஸ் அடிக்கிறாரு பாருங்கன்னா ஷாட் அது. அதெல்லாம் அப்படியே கண்ணுக்குள்ளே ஒத்திக்கிற மாதிரியே இருக்குது. அதனால் டி டுவெண்ட்டியில் ஒரு ஃபியூச்சர் ஸ்டார், நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட் லெஜெண்டாக வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. திலக் வர்மா பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்காரு. அவர் வச்சு கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணும். போலிங் சைடு போங்க, வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னாய் இருக்கட்டும், அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் எல்லாமே ஒரு ஸ்பி ஒரு ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச் ஆப்ரேட் பண்ணாருன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரே ஒரு ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ஆல்ரவுண்டர் ஃபாஸ்ட் பவுலர், மற்றபடி ஃபாஸ்ட் பவுலிங் விட்டு இல்லை ரெண்டே பேர் வச்சு நேற்று களமிறங்கி சேப்பாக்கத்தில் ஜெயிச்சாங்க. ஓகே, இந்திய அணி ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்குது. ரெண்டுக்கு ஜீரோ சொல்லிட்டு இப்போ முன்னில இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து அணி இந்த சீரீஸுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கா ஜெயிக்கிறதுக்கு, இல்லை இந்தியா தான் வின் பண்ணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.